நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரிப்பன் பக்கோடா. சட்டுன்னு சுலபமாக நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி நான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு நான் கிரைண்டரில் அரைச்சிருக்கேன். நீங்கள் அரிசி மாவும் எடுத்துருக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லைன்னா புழுங்கல் அரிசியில் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஓமம் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். தீயாமல் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஜீரணம் ஆகிறதுக்கும் நல்லா ஜீரணம் ஆகும். அடுத்தது நம்ம இதை வேறு தட்டுக்கு மாற்றிட்டு அடுத்தது எள் சேர்த்துக்கலாம். எள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள் வந்து நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா படபடன்னு பொரியுது. இப்போ நம்ம இதையும் வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அர அரிசி வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் ஓமம் எள் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். ஓமத்தை நல்லா கையில் வச்சு தேய்ச்சி போடணும். இப்போ இதுக்கு கடலை மாவு வந்து நான் மூன்றரை டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நம்ம அளந்தோமோ அதே டம்ளரில் மூன்றரை டம்ளர் கடலை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கப்பில் கூட அளந்துக்கலாம். இது ஒரு கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். மாவை பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். நான் கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். எண்ணெயை நம்ம சூடுபடுத்தி ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம அப்படியே அதை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நுர நுரைய வருது. இந்த நுரையெல்லாம் அடங்கினோடனையும் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ நல்லாவே குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நொர நொறையாக வருது, அதனால் கொஞ்சம் நொர அடங்கட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக நல்லாவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். மறுபடியும் நம்ம அடுத்தது புழிஞ்சு விட்டுக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கணும். கை சுடும், நம்ம சிம்மில் வச்சுட்டு புழிஞ்சு விட்டுக்கணும். இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேக விடணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததும் இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.